வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருவொற்றியூரில் 14வது வட்டத்தில் மு.க.ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பொதுமக்களுக்கு அறுசுவை மதிய உணவு. சென்னை வடகிழக்கு மாவட்டம் திருவொற்றியூர் கிழக்கு பகுதி 14வது ஆ வட்ட திமுக சார்பில் தமிழ்நாடு முதல்வர் திமுக தலைவர் மு.க.ஸ்டாலினின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு திருவொற்றியூர் தியாகராயபுரத்தில் 14வது ஆ வட்ட கழக செயலாளர் மாவட்ட சுற்றுச்சூழல் அணியின் மாவட்ட துணை அமைப்பாளர் ஏகா கார்த்திகேயன் ஏற்பாட்டில் இன்று 03.03.2024 அறுசுவை பிரிஞ்சி உணவு பொதுமக்களுக்கு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் 14வது வட்ட அவைத்தலைவர் இமயவர்மன், மாவட்ட கழக பிரதிநிதி குட்டி என்கின்ற எத்திராஜ் மற்றும் வட்ட கழக நிர்வாகிகள் மாவட்ட பிரதிநிதி எம்.அப்துல் சலீம், ஜெயாலுதீன், எஸ்.மைக்கேல், வட்ட பொருளாளர் ஏ.கார்த்திக், டெய்லர் பாபு மற்றும் தியாகராயபுரம் திமுகவினர் பலர் கலந்து கொண்டனர். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக மாவட்ட கழக பிரதிநிதி பி.எஸ். சைலஸ், கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் கு. தமிழ்மணி, சென்னை வடகிழக்கு மாவட்ட சுற்றுச்சூழல் அணி மாவட்ட துணை அமைப்பாளர் ப. பால உமாபதி, மாவட்ட மீனவர் அணி துணை அமைப்பாளர் எம்.எல். வேலன், இலக்கிய அணி மாவட்ட தலைவர் மகிழன், 13வது வட்ட டி.இ. பரணிக்குமார், 8வது வட்ட ரா. கணேசன் உள்ளிட்ட ஏராளமான திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.